அடுத்த கேள்வி, இதே இது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இறந்த பிறகு அவருடைய அந்த இருப்பும் கூட கேள்வி, அவருடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு இன்னொருத்தரை நியமித்தார்கள். அந்த பதவியிலும் அவரை ஒதுக்கிவிட்டு உங்களை மேலே இணைத்துக் கொள்ள விரும்பினால் அதை ஏற்றுக்கொள்வீர்களா, அல்லது அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வீர்களா?
அதாவது இவர் நல்லவர், இவரை கொண்டு போனால் இவர் மக்களுக்கு உதவி செய்வார். நீங்களே பாருங்கள், இப்போ கிளிநொச்சியில் இவ்வளவு இப்போ இப்போ கூட பாலப்பழம் விற்று கொண்டிருக்கார். நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கிளிநொச்சியில் பாலப்பழம் விற்கப்படக்கூடாதுன்னு சட்ட சட்டத்தை கொண்டு வருவேன். அந்த சிறுவர்களை கொண்டு போய் அவர்களுடைய தாய் தாயிடம் கொடுப்பேன். தாய் தந்தையரிடம் வந்து ஏதாவது ஒரு வேலை இல்லைன்னு சொன்னால் வேலையை தேடி கொடுப்பேன். சிறு கைத்தொழிலை ஒன்றை போட்டு கொடுப்பேன். ஒரு லெதர் வீட்டிலே ஒரு ஹேண்ட்மேட் லெதர் செய்யக்கூடிய ஒன்றை கொடுப்பேன். அப்படி தான் நாங்கள் யோசிக்கணும். இப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் இந்த பாலப்பழங்களை வேண்டிக் கொண்டு போகிறார்கள் அல்லவா? அதன் பிறகு நீங்கள் சொல்கிறீர்களா இவருடைய கட்சியில் நான் போய் சேரணும் என்று?
அப்படியாக இருந்தால் ரெண்டையும் ஒதுக்கிவிடப் போகிறீர்கள். அமைச்சு பதவியும் வேண்டாம், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசு
நான் ஒரு அரசியல்வாதியாக வர வேண்டுமாக இருந்தால் தெற்குத்தான் என்னுடைய களத்தை அமைத்து கொடுக்கும். ஏனென்றால் தெற்கிலே என்னை தாராளமாக கேட்டுவிட்டார்கள், நீங்கள் இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்குரிய இவரெல்லாம். அங்கேயே எனக்கு ஃபுல் ஓட்ஸ் வரும். என்னுடைய தமிழ் மக்கள் சும்மா இருப்பார்களா?
இல்லை.
இல்லை. கிளம்பேர் பொதுவே அந்த போராளிகள், அதாவது நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த முகப்புத்த போராளிகள் அந்த டாட் கன்னு சொல்லுவார்கள், அந்த முன்னுக்கு ஸ்ப்ரிங் வச்சு அடிச்சுட்டு அடிக்கிற அந்த போராளி, அந்த கண்களை மட்டுமே பார்த்து வளர்ந்தவர்கள்.
ம்
இப்போது சில பேர் என்னுடைய ஃபேஸ்புக்கிலே கமெண்ட் போடுவதை நான் இப்போது நிறுத்தி கொண்டு வருகிறேன். இப்போ எல்லார்களுக்கும் ஒரு ஒரு நேரத்துக்கும் அதுக்கு பிறகு அனுமதி கொடுக்க முடியாது. ஸோ அவர்களை பார்த்து பிளாக் பண்ணி கொண்டு வருகிறேன். இதுவரைக்கும் அனுமதி கொடுத்திருந்தேன். இந்த தவக்கைகள், பேத்தைகள், தவக்கைகளுக்கு எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துக்கு பிறந்தது கூட, ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்தது கூட வாழ்க்கையில் ஒரு புக்காராண்டான்னு தெரியாது, ஒரு மிக்க கிபிரண்டான்னு தெரியாது, அதுக்கு முதல்ல அங்கே சகடை அண்டு ஒன்று வந்தது. அது ஒரு அதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு தெரிந்தது முழுக்க யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, எக்ஸ், அதுதான் தெரியும், பப்ஜி அதுதான் தெரியும். இவர்களுடைய ஜென ஜென்ரேஷனை சொல்கிறது ஜென்ரேஷன் ஜி என்று சொல்லி, ஜென்ரேஷன் எக்ஸ் அண்ட் இருக்குது, ஜி அண்ட் இருக்குது, மிலேனியல் அண்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அது இவருடைய ஜென்ரேஷன் அவர்கள் பாவம், அவர்கள் தெரியாது. பட் அதில் ஒன்று ரெண்டு பேர் வந்து இன்டலெக்சுவல் இல்லாமல், அதாவது மூளை இல்லாமல் அப்படி பதிவு செய்து கொண்டிருக்கார். வைத்தியர் காசு வேண்டி விட்டார். அது டாக்குமெண்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ காசு வந்திருக்கேன்னு சொல்லி. ஆனால் உங்களுக்கு கேட்ட கேள்விக்கு நேர பதில் நான் சொல்கிறேன். நான் பெரும்பாலும் அரசியலுக்கு இறங்க மாட்டேன். எப்படி சொன்னேன்?
பெரும்பாலும் இறங்கும். ஆனால் இறங்க வாய்ப்பு இருக்கிறது.
திரும்பவும் சொல்கிறேன், பெரும்பாலும். ஆனால் அரசியலை கைவிட மாட்டேன். என்னுடைய இந்த போராட்டத்தை குத்தியது அரசியல். மக்கள் போராட்டத்தை கழுத்தை நெருக்கினால் பரவாயில்லை, ரெண்டாக மடித்து மூன்றால் மடித்து கழு கழுத்தை வந்து கலட்டியே வைத்திருக்கிறது இந்த அரசியல். அதை வடிவாக சொல்வதென்றால் mister Sritharan, mister Angajan Ramanathan, mister Charles Nirmalanathan, mister Siddharthan, இந்த நாலு பேர், அதோடு எங்களுடைய கவர்னர் அம்மா, ஐந்து பேரும் சேர்ந்து சுகாதார அமைச்சருக்கு வந்து தலையில் எண்ணெய் வைத்து பிரட்டி தப் தப்பன்று அடித்து அனுப்பியிருக்கிறார்கள். அன்றைய கைதடியில் நடந்த ப்ரோக்ராமில் திட்டமிடப்பட்டபடி ஒரு ப்ரெசன்டேஷனை செய்து அதன் அதையும் சமன் பத்திரன மூலம் ஒரு தமிழ் மொழி கூட தெரியாத நான் சிங்களத்தில் போய் வேலையும் போது எவ்வளவு வரவேற்பு இருக்கிறது. காரணம், என்னை அவர்கள் தமிழ் என்று கெஸ் பண்ணுவதே இல்லை. நான் தமிழிடங்களில் இருக்கும்போது என்னை ஒருத்தரும் சிங்களம் என்று கெஸ் பண்ணுவதில்லை. முஸ்லீம் இடங்களுக்கு போகும்போது அவர்கள் என்னை தமிழோ சிங்களமோ என்று கெஸ் பண்ணுவதில்லை. நான் இருத்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய அதாவது அவருடைய கலாச்சாரங்களை படித்து, அது நானாக்களாக இருக்கும் சாச்சாக்களாக இருக்கட்டும், எனக்கு அசலாம் அலைக்கும் உரகமுத்தல்லாத்தி போரா காத்து என்பதை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அது கூட எனக்கு தெரியும். ஏனென்றால் அவருடைய மொழிக்குள்ளே போய் அவருடைய கலாச்சாரத்துக்குள்ளே போய் அவர்களுடைய மனங்களை தொட்டு வாழ்றதுக்கு நாங்கள் பழக வேண்டும். எவ்வளவு காலம் சிங்களம் தமிழ் முஸ்லீம் என்று சொல்லி பிரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நான் அது வடிவ சிங்களத்திலேயே அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு முன்னால் தான் அந்த கோல் வந்தது. நீங்கள் அதில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தால் அதை போடுங்கள், பிரச்சனை இல்லை. சரிதானே? நான் நினைக்கிறேன் எங்களுடைய அரசியல்வாதிகள் என்ற மணி அடிக்கப்பட்டு விட்டது.
நீங்கள் குற்றம் சுமத்திய அந்த பட்டியலுக்குள் ஒரு தலைவர் மிஸ் ஆகிறார்.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவரை வந்து நான் இந்த இடத்தில் கூப்பிடாததுக்குரிய காரணம், இப்பவும் எனக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். தான் இன்னும் ஒரு ஐந்து நாட்களிற்குள் அல்லது பத்து நாட்களுக்குள் chavakachcheri வைத்தியசாலை என்னை மீண்டும் இருத்துவேன், தன்னோட சேலஞ்ச் பண்ணியிருக்கிறார்கள், தான் செய்வேன் என்று சொல்லி. அப்படி ஒரு அரசியல்வாதியும் இருவரையும் என என அர்ச்சுனாக்காக செய்ததில்லை. பழைய போராட்டங்கள் இருக்கலாம், எங்களுடைய போராட்ட தலைவரோடு தலைவரோடு டக்ளஸ் தேவானந்த ஐயாவுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அது சாதாரணமாக அவர்கள் போராளிகள், இரு இருவருமே போராளிகள். அந்த நேரத்தில் இருவரிடமே ஆயுதம் இருந்தது, இருவருமே போராளிகள். அது யார் சரி யார் பிழை என்றதை பற்றி மக்கள் தான் தீர்மானிக்கணும். அதை நான் கதைக்க விரும்பவில்லை. முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, இப்போதும் நாங்கள் அப்படி பிரிப்போமா இருந்தால் டக்ளஸ் ஐயாவை வேறு பிரித்து, எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதுக்குள்ளேயும் கொத்து ரொட்டி போடுவோம் மாதிரி பிரித்து, அதுக்குள் வந்து பிரதேசவாதங்களை கதைத்து, அதுக்கு பிறகு வேறு மட்டக்களப்பிலிருந்து வந்து முஸ்லீம் தாய் என்றார்கள், அப்படி என்றார்கள். அதில் வேண்டாம், இனிமேல் அதில் காணும். இப்போது நாங்கள் இண்டிவிஜுவலாக பார்ப்போம். சொல்கிற சிங்களத்தை புத்கலையான்னு சொல்லி ஏகேக புத்கலையா விவராகம், அதாவது வந்து ஒவ்வொரு இவரை பார்ப்போம்.
ம் ம்
ரைட், ஸ்ரீதரன் ஐயா அப்படி, இவருடைய ஆளுமை என்ன, இவரால் என்ன செய்யக்கூடியதாக இருக்கிறது, இவருடைய இவருடைய கருத்தை சிங்கத்திற்கு எவ்வளவும் கேட்டுக்கொள்கிறது. சுமந்திரன் ஐயாவுக்கு அதை விட கூடின ஆளுமை இருக்கிறது, அவர் சட்டவாளர். அது மட்டுமல்ல, அவர்கள் அவர் வந்து மூன்று மொழியிலும் பாண்டித்யம் பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அவர்களுக்கென்ற ஒரு சில அதாவது ஸ்டேட்டஸ் இருக்கிறது சிங்களவர்கள் மத்தியில். நான் சிங்க சிங்களவர் மத்தியில் இருந்தபடியாக சொல்லுகிறேன். என்னோட கஜேந்திரகுமார் ஐயாக்கும் வந்து ஒரு ஒரு இதுக்கும் இருந்தது. ஆனால் கஜேந்திரன் நம்பிக்கை வந்து ஒரு ஒரு ஜோக்கர் பாணியில் தான் அவர்களுடைய, அதாவது சிங்களவர்கள் சொல்லுவார்கள், இங்கே உங்களுடைய ஜோக்கர் கஜேந்திரன் என்று சொல்லி. அப்படியான நிலைமை நாங்கள் வரக்கூடாது. நாங்கள் எங்களுடைய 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 ரீப்ரசன்டேஸ், அதாவது நாங்கள் யாரை ரீப்ரசன்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி தேர்வு தேர்வு செய்கிறோமோ அவர்கள் வந்து சிங்கள மற்ற மக்களாலையும் ஏற்றுக்கொள்ளணும். இல்லாட்டி நாங்கள் எங்களுடைய தமிழில் கத்துவதால் மைக்கை ஹெட்ஃபோனை கழட்டி பக்கத்தில் வைத்து போட்டு அவர்கள் ஃபோனில் யூடியூப் பார்த்து கொண்டிருப்பார்கள், வாட்ஸ்அப் பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கே கதைத்து தங்கள் மனங்களை வென்று. இப்போது பாருங்கள், எனக்கு சரியான சந்தோஷம். நான் இது வந்து மினிஸ்ட்ரியிலேருந்து எனக்கு வந்த கோல், அவர்கள் அடுத்து எனக்கு சொல்லுகிறார், உங்களோட வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அடித்தீங்கன்னு சொல்லி அவ்வளவாக அடித்திருக்கிறீர்கள். யாருக்கு அடித்திருக்கேன்? சமூகத்துக்கு அடித்திருக்கேன். அப்போது அவரோட சந்தோஷம் மாறி நீங்கள் கதைக்கிறது நல்ல விஷயம்னு சொல்லி சொல்கிறார். அதை அதிலிருந்து நீங்கள் புலங்க வேணும். மீண்டும் ஒரு ரவிராஜ் ஐயா மாதிரி ஒருவரை நாங்கள் நியமிக்க வேணுமே ஒழிய அரசியல்வாதிகளாக மீண்டும் ஒரு பேர்களை நாங்கள் நியமிக்கிறது பிழை. அந்த வகையிலே தான் டக்ளஸ் ஐயா வந்து தெற்கு பகுதியிலே வந்து அவருடைய ஆதரவை பெற்றிருக்கிறார்கள். அதனால் தான் கனவேர் என்னதான் இவர்கள் சொன்னாலும், மக்கள் சொன்னாலும் டக்ளஸ் கூட ஐயா கூடாது கூடாதுன்னு சொல்லி, அப்போது அவர் அவரிடம் யாருமே போய் உதவி கேட்கக்கூடாது. உதவியும் கேட்கிறோம் நாங்கள், கூடவும் கூடாது. அதுதான் எனக்கு பிடிக்கவில்லை. ஒருவருடன் நான் கதைக்காம விட்டால் அப்புறம் உதவி கேட்கக்கூடாது. அவரை கூடாது கூடாது என்று சொல்லிக்கொண்டு அவருடைய உதவிகளை கேட்கக்கூடாது. நான் இதுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். டக்ளஸ் ஐயாவினுடைய என்ன சொல்லலாம், இபிடிபி நாளுன்னு சொல்லலாம். நான் என்னுடைய அப்பாவின் வரலாற்றையுமே சொல்லியிருக்கிறேன். இப்போது கூட இபிடியின் பக்கத்தில் சொன்னார்கள் பழைய விஷயங்களை கதைக்க வேண்டாம் என்று. நான் டக்ளஸ் ஐயா இந்த வீடியோ பார்த்தால் அவருக்கு தெரியும் நான் அவ்வளவு ஒரு சுத்தமானவன் என்று. அதனால் தான் அவருக்கும் என்னை பிடிக்கும், அதனால் தான் ஸ்ரீதரன் ஐயாவுக்கும் என்னை பிடிக்கும், அதனால் தான்
ஸ்ரீதரன் எம்பியை பற்றி நீங்கள் பேசுகின்ற போது ஒரு விடயம், அவருடைய மகன் உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்தது மாதிரி ஒரு ஓ
ஒரு ஃபேஸ்புக் இது ஒன்று உலாவுகிறது. அது அப்பா அவருடன் கதை வடிவாக சொல்கிறேன். நான் chavakachcheri போனபோது எனக்கு தெரிந்த தமிழ் தலைமைகளிலே யாழ்ப்பாணத்திலே பிரபலமாக இருக்கின்ற தலைமை என்பது ஸ்ரீதரன் ஐயா என்று உணர்ந்து கொண்டேன். அவரிடம் மட்டும்தான் உதவிகள் கேட்டு என்னுடைய chavakachcheri யை டெவலப் பண்ணலாம். அப்போது மகனுக்கு அடித்தேன். மகன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஓல்ட் பாய் ஒரு ஆள், என்ன பேர், பேரோட ஞாபகம் வரையிலை, ரைட், ஓகே. அவருக்கு அடித்தேன். அவருக்கு அடித்து சொன்னேன், இப்படி அப்பாவுடன் உதவி கேட்கிறேன், எனக்கு உதவி அல்லவே, chavakachcheri வைத்தியசாலைக்கு ஏதாவது உதவி செய்யலுமா, அப்பாவை வந்து பார்க்க முடியுமான்னு சொல்லி உங்கள்கிட்ட அரேஞ்ச் பண்ணி தந்தார். நான் தான் எடுக்கவில்லை, அது தான் எனது தான் பிழை. அதைத்தான் அவர்கள் உட்படுகிறார். அப்பாவுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தும் இவர் எடுக்கவில்லை என்றது என்னுடைய, நான் நான் சொல் நான் கடவுள் அல்லவே. பிறகு பிறகு வந்த பிர பிரச்சனைகளால் நான் அவர்களோடு எடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் என்னுடைய பிரச்சனையை இவர் வந்து மக அதாவது மக்களின் பிரச்சனையாக பார்க்காமல் அன்று கூட ஸ்ரீதரன் ஐயா நழுவி இருக்கிறார். அன்று நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன் ஸ்ரீதரன் ஐயா.
ஆனால் அந்த குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது, நீங்கள் வேண்டுமென்றே ஸ்ரீதரன் எம்பியை தூண்டிவிட்டு அவர் செய்யாத விடயத்தை ஒன்றை செய்வதற்காக இந்த அரசாங்கத்தோடு இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரின் உதவியை நாடி சென்று அவர் மூலமாக அந்த தேவையை நிறைவேற்றி அவருக்கு கிரெடிட் எடுத்து கொடுப்பது போன்று செயற்படுவதாக குற்றம் சுமத்துகிறார்கள்.
இப்போதும் நான் இந்த ஃபோனில் அடிக்கிறேன் ஸ்ரீதரன் ஐயாவுக்கு. உங்களுக்கு விருப்பினால் அடிப்போம். நான் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன். அப்படி ஒரு எண்ணத்தை நீங்கள் சொன்னால் என்னுடைய பிள்ளையை அவர் அப்போது யாரோ சொன்னார்கள், சரி யாரோ சொன்னாலும் அவருடைய காதில் சொல்லியிருப்பார்கள் தானே.
அவர் சொல்லவில்லை. பொதுவாக ம் ம்
ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அடிக்கிறேன். அடித்து அவர் எனக்கு இந்த விஷயத்தில் உதவுவாராக இருந்தால் நான் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். உங்களுக்கு விளங்கவில்லை என்னுடைய எனக்கு யார் இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது யார் உங்களுக்கு உதவி செய்வார்களா, அவர்களை சொல்லுவீர்களா, இல்லை உதவி செய்வேன் செய்வேன். அன்று கூட ஸ்ரீதரன் ஐயா வந்து நான் மூன்று நாள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் வந்து பேஷன்ஸ் பார்க்கல வந்தவர். என்னோட ஒரு வசனம் கதைக்கலையே ராசா, கதைத்திருந்தால் நான் அவர் சம்பந்தமாக ப கதைத்திருப்பேன். அவருடைய இது வந்திருக்கும். நான் இப்போது இப்போது கூட எனக்கு டக்ளஸ் ஐயாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அவர் சொன்னார், தான் இன்னும் ஒரு கிழமையில் நான் உங்களை ரீஸ்டேட் பண்ணுகிறேன்னு சொல்லி. அமைதியாக இருங்க, நடக்காவிட்டால் அவரிடம் கதைக்க மாட்டேன்.
அப்படி நடக்காவிட்டால்
Simple as that.
நிச்சயமாக
ஓ நிச்சயமாக எனக்கு எனக்கு டக்ளஸ் ஐயா உதவி செய்து என்னுடைய ரெண்டு கிழமையில் என்னுடைய அநீதிக்கு வந்து நியாயம் கொடுத்தால் மக்களின் குரலுக்கு எனக்கு இல்லை,
அப்படியாக இருந்தால் மீண்டும் நீங்கள் chavakachcheri வைத்தியசாலைக்கு போக போகிறீர்கள்.
அது எனது தாய் வீடு.
அது என்னுடைய வீடு, அது என்னுடைய வைத்தியசாலை.
முகப்பத்தில் மீண்டும் வரமாட்டேன் பாய்.
எனக்கு இன்றைக்கும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள், அது அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள், நாளைக்கு காலமை பேராதனை வைத்தியசாலைக்குரிய கடிதம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் போகலாம் என்று. அதை நான் எடு கையில் எடுத்துக்கொள்வதா இல்லையான்றதுதான் அந்த பதில். நான் யாழ்ப்பாணம் வர மாட்டேன், ஏனென்றால் சட்டப்படி நான் நாளைக்கு பின்னேறம் போய் பேராதனை வைத்தியசாலையில் என்னுடைய பதிவை இட வேணும் வந்திருக்கிறேன் என்று சொல்லி இடாவிட்டால் எனக்கு வெக்கேஷன் ஆஃப் போஸ்ட் அடிக்கலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில். சரிதானே? ஆகவே நான் என்னுடைய தொழிலை தக்க வைத்துக் கொண்டால் தான் பொதுமக்களுக்கு உதவலாம். அப்படி இல்லாட்டில் கூட எனக்கு தொழில் இருக்கிறது. இன்றைக்கு கூட நான் மறுத்து மறுத்து ச வரும்போது சாப்பாடு சாப்பாடு தந்தார்கள் கடைகளில் கூட. இன்றைக்கு வரும்போது ஒரு அண்ணா, ஒரு ஆள் உதய அண்ணால் ஃபுல் டேங்க் காருக்கு பெட்ரோலும் அடித்து விட்டு இருபதாயிரம் ரூபா காசும் என்னுடைய கார் டேஷ்போர்ட்டில் போட்டு விட்டார்கள். என்னிடம் காசு இருக்கவில்லை, அவர்களே போட்டு விட்டார். நான் உண்மையாக சொல்கிறேன். அப்படியான இது ஒன்று, அப்படி ஒரு தாய் வீட்டை மறந்து நீங்கள் நினைக்கிறீர்களா பேராதனை என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லி? ரைட்.
நிச்சயமாக உங்களுடைய கனவு பலிக்க வேண்டும். நீங்கள் மீண்டும் chavakachcheri வர வேண்டும். நிச்சயமாக இந்த வீடியோவை நான் எப்படியோ அமைச்சருக்கு கொண்டு சேர்ப்பேன்.
chavakachcheri என்பது மட்டும் ம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நிச்சயமாக அமைச்சர் உங்களோடு இந்த வீடியோ பார்த்தேன், நீங்கள் பதில் கூறியிருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் பதிலுக்கு, உங்கள் கேள்விக்கு பதில்
இப்போது நான் அவருக்கு போட்டிருக்கிறேன் லோக். அவர் நான் போட்ட போல் ஸ்லோவாக என்னென்னு சொல்கிறது, டொச் போல் ஒன்று போட்டிருக்கிறேன். சிக்ஸ் அடிப்பதும் போல் போவதும் அவருடைய விருப்பம்.
நிச்சயமாக
மக்கள் இதனை சிக்ஸ் அடித்தால் மக்கள் அவர்களை இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் எங்கேயோ தூக்கி வைப்பார்கள்.
பார்க்கலாம்.
விளங்குதா? அவர் இதே போல்டோ புல்டோ போல்டாக போயிட்டாருன்னு சொன்னால் இது இது
இந்த வீடியோவை கொண்டு சேர்ப்பது என்னுடைய கடமை.
ஐயாவின் தொடர்பில் தான் இருக்கிறேன். அதே மாதிரி ஸ்ரீதரன் ஐயாவிடம் எடுத்தேன், அவர் ஆன்சர் பண்ணவில்லை.
நான் நான் கொண்டு சேர்ப்பேன்.
சரி,
அந்த நீங்கள் கூறியது போன்று காரியம் நடந்தால் வாழ்த்துக்கள். ரைட், இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். அடுத்த கேள்வி உங்களிடம், உங்களிடமிருந்து மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள்?
இப்போது மக்கள் என்னிடம் எதிர்பார்த்துவது உண்மையான ஒரு தலைவன் வேணும். உண்மையை சொல்லுகிறேன் நான். மக்கள் அழுகிறார்கள், கட்டிப்பிடிக்கிறார்கள். நான் வரும்போது சாப்பாடு தந்தார்கள், தண்ணி தந்தார்கள், எல்லாமே செய்தார்கள். அவர்கள் வந்து எப்பவுமே மக்கள் ஒரு வெற்றிடத்தை நோக்கித்தான் தங்களுடைய எண்ணங்களை பார்ப்பார்கள். அவர்கள் இப்போது என்ன, அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. நான் என்னுடைய அக்கௌண்டில் இருக்கிற காசு கூட நான் உங்களுக்கு கூட காட்டுகிறேன். நான் உங்களால் கூட உங்களுடைய அக்கௌண்டில் இருக்கிற காட்டுகிறேன். உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை பொதுவாக சொல்ல முடியுமா? இல்லை அல்லவா?
இல்லை,
இல்லை. அது வந்து சாதாரணம். நான் ஒரு அசாதாரணமானவன். நான் என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பரை கூட சொல்லியிருக்கிறேன். அதை தேடி பிடித்து என்னுடைய பிஓசி பேங்கை எடுத்து அதுக்கு கூட இது வரைக்கும் எண்பதினாயிரம் ரூபா வரையான காசு நான் அதை உங்களுக்கே காட்டுகிறேன். பிஓசி கார்டு is பிளாக்டான் இருக்கிறது. அது ஹோலும் வருது அதிலிருந்து.
தேவையில்லை. அவருடைய தனிப்பட்ட விடயம், அவர் உங்களுக்காக தர வேண்டும் என்று ஆசைப்பட்டார், அதற்காக அவர் செல்லவில்லை.
இல்லை, அதில் பார்த்தால் கிட்டத்தட்ட இல்லை இல்லை அதில் அல்லது நீங்கள் எங்களுடைய chavakachcheri பிஓசி மேனேஜர் அப்புறம் கிட்டலில் நான் கேள்விப்பட்டேன், அவருக்கு அவருடைய தொலைபேசி எப்பவுமே அடித்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அக்கௌண்ட் சரியானு பார்த்து போடுவதற்காக.
செக் பண்ணுவதற்காக.
பாவம் நீ அவர் உடனடியாக மாறிவிடுவார் நினைக்கிறேன். நான் என்னோட தான் பிள்ளை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்களை காட்டுறேன். நான் அதை கூட இந்த இந்த அக்கௌண்ட் நம்பர்களை எப்படி பதி ப பகிர்ந்தார்கள் என்று கூட அது கூட நான் உங்களுக்கு காட்டலாம்.
அப் மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நல்ல ஒரு தலைவனை, உண்மையான தலைவர்.
ஒரு ஆமாம், அதாவது வந்து ஏதா ஏதாவது பாலை பழம் விற்கக்கூடாது, மக்கள் கஷ்டப்படக்கூடாது, கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டு இப்படி இருக்கக்கூடாது, முருகாண்டியில் வந்து ஆட்கள் கச்சான் விற்று கஷ்டப்படக்கூடாது, ஒரு மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொண்டு இருக்க வேணும், அவர்கள் படிக்க வேணும். நாங்கள் படித்த சமுதாயம், யாழ்ப்பாணத்தில் படிக்கிற சமுதாயம், ஒரு ஒரு குடு பிஸ்னஸ் இருக்குது. ஒரு பிரபல அரசியல்வாதியினுடைய தாய் தந்தை வந்து தாய் தந்தையோ அவருடைய சித்தப்பாவோ யாரோ குடு பிஸ்னஸில் கூட அகப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு அது வெளியிடமலை உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படியானவர்களை நாங்கள் திருப்பியும் அரசியலுக்கு கொண்டு போய் நாங்கள் செய்வதை விடுத்து நாங்கள் தேடுவோம். ஒரு க ஒரு பாடசாலை ஒரு கேம்பஸ் பாஸ் அவுட் பண்ண ஒருவனை தேடுவோம், ஒரு இன்ஜினியரை தேடுவோம். அவர்களுக்கு எல்லாமே சொல்லுவோம், நீங்கள் அரசியலுக்கு வரும்போது உங்களுடைய காசுகளை கொண்டு ஒழித்து விட்டு சீரோவிலிருந்து ஆரம்பிங்கள், நாங்கள் எப்போதுமே உங்களுடைய அக்கௌண்ட்டுகளை பார்த்துக்கொள்வோம், மனைவி பிள்ளைகளிடம் போட்டு போட்டு வருங்கன்னு சொல்லி. அப்படி யாராவது முன் வந்தால் நான் ஒரு வீதம் நான் அவர்களை சப்போர்ட் பண்ணுவேன்.
நிச்சயமாக.
இப்போது நீங்கள் உங்களுடைய அரசியல் தலைமையில் யாராவது அவருடைய மொபைல் நம்பரை நீங்கள் பொது வழியில் சொல்ல விடுவார்களா?
இல்லை.
அவருடைய அக்கௌண்ட் நம்பரை சொல்ல விடுவார்களா? அவருடைய ஐடென்டி கார்டு நம்பரை சொல்ல விடுவார்களா? அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி கதைக்க விடுவார்களா? நான் எப்போதுமே யோசிக்கிறேன், மக்களால் தேடி ம மடி அடிப்பதுன்னு சொல்வார்கள்.
அடுத்த கேள்வி, நீங்கள் மக்களிடம் எதை எதிர்பார்க்கிறீர்கள்?
நான் மக்களிடம் இதுவரை எதிர்பார்த்தது வந்து நான் மக்களுக்கு செய்கின்ற உதவிகளை வந்து அவர்கள் சப்போர்ட் பண்ணணும். அதாவது வந்து நான் மக்களிடம் எதிர்பார்த்த chavakachcheri வைத்தியசாலையில் ஒவ்வொரு நாளுமே day one day two and update பண்ணி கொண்டு வந்தேன். எனக்கு தேவை இன்னும் மக்கள் என்னை நம்பி என்னுடைய வைத்தியசாலைக்கு வரும்போது நான் இன்னும் இன்னும் சேவைகளை விரிவுபடுத்துவேன். போன மாதம் அறுநூறு பேஷண்ட் பார்த்துருக்கோம் அப்படியில் இப்போ ஆயிரத்தி இருநூறு. ஆகவே ரெண்டு டாக்டர்ஸை கூட தாருங்கள். போன மாதம் சர்ஜரி நடக்கவில்லை, இப்போ இருபது சர்ஜரி செய்திருக்கிறோம், ஆகவே எனக்கு அனஸ்தட்டிஸை தாருங்கள். அப்படி தான் என்னுடைய போராட்டம் இருந்தது. இதை என்னை பிழையாக விளங்கி கொண்டு ஒன்று இரண்டு பேர் இப்போ கொண்டு மலையில் தூக்கி வைத்திருக்கிறார்கள். அவ்வளோதான். எங்கேயோ என்ன உங்களுக்கு முதல் தெரியுமா? இல்லை தானே. எங்கேயோ இருந்த என்னை எங்கேயோ கொண்டு வைத்திருக்கிறார்கள்.
ரைட். சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லியிருக்கிறீர்கள். சிஸ்டம் சேஞ்ச் மத்தியத்திலா, மாகாணத்திலா, அல்லது வைத்தியசாலைக்குள், chavakachcheri வைத்தியசாலைக்குள்ளா?
எனது முதலாவது, எப்போவுமே நீங்கள் ஒரு மலை ஒன்றை நகர்த்துவதானால் ஒரு மலையால் மலையை புல்டோசரால் போட்டு நகர்த்த முடியுமா?
இல்லை.
இல்லை. ஒரு கல்லொன்றை தூக்கி எறிய உங்கள் துணிய வேணும். அப்போது பார்த்து கொண்டு போய் வந்து இன்னொரு ஐந்து கல்லை தூக்கி எறிவார்கள். அப்போது கூட்டம் சேரும், ஒரு கும்பியை தூக்கி எறிவார்கள். இன்னொருவர் சொல்லுவார், ஒரு புல்டோசரை கொண்டு வான்னு சொல்லி ஒரு புல்டோசர் வந்து நிற்கும். ஒரு நாளில் ஆயிரம் புல்டோசர் நிற்கும். இன்னொரு ஐந்து மாதம் போகும், மலையை அப்படியே அகர்ந்துவிடும். இப்போது நான் ஒரு கல்லை தான் தூக்கி எறிந்திருக்கிறேன். அந்த கல்லை தூக்கி எறிந்த பிறகு நான் பிரபல்யமான ஒரு வைத்தியசாலையின் படத்தை இன்றைக்கு உங்களுக்கு காட்டுகிறேன். நான் அவடத்தால் போனேன். அதன் போது ஒரு பிரபல்யமான தனியார் வைத்தியசாலை ஒன்று, அது வந்து வெறிச்சோடி போய் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு குருவி காக்கா ஒன்றுமே இல்லை,
காண்பிக்கலாமா?
ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரபல்யமான தனியார் வைத்தியசாலை அது எல்லாருக்குமே தான். ஒரு குருவி காக்கா இல்லை என்ற ஒரு பத்திரை போல் அந்த போட்டோவை எடுத்தேன். அதுக்குரிய மா நொதன் ஏற்படுகின்ற பகல் நேரங்களிலே அரச வைத்திய வைத்தியர்கள் போய் வேலை செய்யப்படுகின்ற பல்வேறு சர்ச்சைக்குட்பட்ட கண்மா கண்மாட்டு கண் பிரச்சனைக்குட்பட்ட பல்வேறு சர்ச்சையான ஆட்களால் நடத்தப்படுகின்ற ஒரு பிரபல்யமான நொதன் வைத்தியசாலையில் அன்று காலையில் பத்து மணிக்கு வந்து வைத்தியர்களும் இல்லை, நோயாளரும் இல்லை.
பிரபலமான ஒரு தண்ணீர் வைத்தியசாலை, பல்வேறு சர்ச்சைக்கு உட்பட்டது.
அந்த மாற்றத்தை நான் ஏற்படுத்தியிருக்கிறேனா இல்லையா? இதை நீங்கள் முன்கடைகள் உள்ள சி சிசிடிவிகளை எடுத்து பாருங்கள். எப்போது எடுத்து பார்க்கணும்? ஆறு மாதத்துக்கு முன்னும்.
அஹ், அடுத்த கேள்வி.
ஏன் உங்கள் வவுனியா வைத்தியசாலையை பாருங்கள், நீங்கள் அதை பற்றி கதைப்பது இல்லையா? வைத்திய வைத்திய வை வவுனியா வைத்தியசாலை ஓ மீன் உண்மையை சொல்லியிருந்தேன்.
நிறைய வைத்திய வ- வைத்தியசாலை கட்டடங்கள் கட்டி இருக்கணும், இன்னும் நிறைவு பெறவில்லை.
அவர்கள் அதை கண்டுபிடித்து ஒடிட் ரிப்போர்ட்டை இருக்கிறது கைவசம், ஊழல் செய்திருக்கிறார்கள்னு சொல்லி.
ம். அப்ப அப்படியானால் எங்கே பிழை நடக்கு, எங்கே நடந்திருக்கிற பிழை என்று நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா கள்ளர்களும் கதிரைகள் இருக்கிறார்கள். நான் வரும்போது நான் வரக்கூடாது என்பதற்காக கூட அதனுடைய வீடியோக்கள் ஆடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னுடைய ஃபேஸ்புக்கில் என்னுடைய என்னுடைய எக்ஸாம் என்னுடைய இதை டிஃபெக்ட்ஸ் எடுத்தார்கள், அப்பாயின்மெண்ட் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் எடுத்தார்கள். doctor பிரியந்தாத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், அதனுடைய ரெக்கார்டிங் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். උත්තර ඉන්න මිනිස්සු තමයි ඔයාලට මාර කරදර කරන්න එන්න එන්න දෙන්න එපා කියලා අපිට කිසි අවුලක් නැහැ ඔයා උත්තරට ගියාට சொல்லி. அதாவது வந்து வடக்கில் இருக்கிற இருக்கிறவர்கள் தான் உங்களை வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
வடக்கு
அவர்களுக்காகத்தான் நாங்கள் உங்களை கைட் சென்று டிஃபெக்ட்ஸ் எடுத்து போட்டோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் அதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் வடிவாக. என்னென்றால் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் இந்த பிரசித்தமான வழக்கம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, அது சம்பந்தமாக கதைக்கவில்லை. இம்னோ குளோபல் இஷ்யூன்னு சொல்கிறோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம அதே மாதிரி வடக்கில் வந்து அதை விட கூட நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக சொல்லுவார்கள் வைஷாலினியினுடைய கதை. நான் அந்த பிள்ளையை திரும்ப திரும்ப இந்த வீடியோக்கள் நான் கதைக்க வருவதில்லை. அது அந்த பிள்ளைக்கு கூட நீதி கிடைக்கவில்லை. கடைசியாக அவர்கள் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் போவதை கூட அவர் நிறுத்திவிட்டதாக நான் அறிந்தேன். நினைத்து பாருங்கள், உங்களுடைய பிள்ளையை ஒரு கையை இப்படி அம்பியூட்டேட் பண்ணியிருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள் சொல்லி. அவருக்கு நீதி கிடைக்காம அவருடைய தொழில் கழுத்து வலை நொறிக்கப்பட்டு நேற்று பார்த்தா நான் பார்த்தேன், ஒரு ஊடகம் ஒன்றில் ஒருவர் தன்னுடைய வைஃப் வந்து இறந்தது வந்து சர்ஜரி பிழைத்ததாலே என்று சொல்லி சொல்லிக் கொள்கிறார்.
ம் சொல்லி போட்டு
நேற்று இன்னொரு விஷயம் அறிந்தேன். என்னுடைய chavakachcheri வைத்தியசாலை இரவு பாம்பு கடித்து வந்த ஒருவரை இரவு பன்னெண்டு மணியில் ஒரு வைத்தியரிடம் பார்க்கவில்லை. அவர்கள் ஆட்டோவிலே கொண்டு போக சொல்லியிருக்கிறார்கள் யாழ்ப்பாணம். இது உங்களுக்கு விளங்குதா? வடக்கு இது வந்து எங்கே நடக்காதுன்னா தெற்கில் நடக்காது ராசா, மத்தியில் அதாவது மத்திய மாநிலத்தில் நடக்காது. போனால் நேரம் பேஷன்ஸை பார்ப்பேன். உங்களுக்கு விளங்குது இல்லையா? வடக்கு கிழக்கில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதை நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலேன். வட வைத்தியசாலையில் ஆரம்பித்தேன், அது வடக்கு கிழக்கில் போய் நின்றது. வடக்கில் நின்றபோது அரசியல்வாதிகள் என்னை குத்தி கிழித்து திருப்பி மத்திக்கு அனுப்பி அனுப்பிவிட ட்ரை பண்ணுகிறார்கள். அதில் உதவி செய்கிறேன் என்று சொன்ன வைத்தியர் அரசியல்வாதிகளோட பேரையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதே மக்கள் பரியாரி என்னிடம் யாராவது உதவி செய்தால் இப்போ என்னுடைய எழுப எழுபதினாயிரம் ரூபா எண்பதினாயிரம் ரூபா போட்டிருக்கிறார்கள். அவருடைய அவர்கள் யாரார் போட்டு வந்து தேடி அவருடைய நான் நன்றி சொல்வேன். அந்த போட் கோர்ட் வழக்குகளுக்கு அந்த காசை பாவிப்பேன். அதுதான் நடக்கும். இப்போது கூட ஒரு ஒரு பிரபஞ்சமான ஒரு ஒரு தொழில் அதிபர் என்னிடம் சொன்னார், நான் ஒரு யூடியூப் இதொன்றை ஸ்டார்ட் பண்ணுகிறேன் யாழ்ப்பாணத்தில், அதுக்குரிய முழு காசையும் உங்கள்ட்ட தந்துட்டு போகிறேன் ராசா, நீங்கள் அதையே பார்த்துக்கொள்ளுங்க, இதை பார்த்துக்கொள்றீங்களாண்டு. அதாவது நான் இப்போது உங்களை மாதிரி ஒரு க்ரஸ் க்ரஸ்ட் ரியாக்ஷன் ஒன்று எடுப்பேனா இருந்தால் யூடியூப் லைக்ஸ் எங்கேயோ போகும். அவர் அதை விற்பனையாக பார்த்தால் நான் பார்த்தேன், அதில் கனவேர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வரலாம். நான் ஊடகங்களுடன் ஒரு நல்ல நல்ல நட்பை ப பழகிக்கொள்வேன். நான் அப்படி ஒரு ஊடகத்தை நான் அவர்களுக்கு உதவிக்கு உதவி செய்தால் எனக்கும் உங்களுக்கும் இடையில் நல்ல ஒரு நட்பு இருக்கும். அண்ணன் நீங்கள் அதை போடுங்க, நான் இதை போடுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை போடுவோம். நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டாக போடுறோன்னா போடுங்க, பட் நீங்கள் போட்ட ஃபுல்லாக போடுறதுக்கு வடிவாக போடுங்க திருப்பி இதை எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஊடக தர்மம் இருக்கணும். இங்கே இங்கே ஊடக தர்மம் இருக்கிறது ஒருவருடைய வீடியோவை கூப்பிடுறது அங்கே போடுவது. நான் எந்த துறையில் போகுமோ அங்கே தர்மம் இருக்கும்.
சரி, இறுதியாக உங்களிடம் இரண்டு கேள்வி. ஒன்று, நீங்கள் ஒரு தந்தை, உங்களுக்கு ஒரு தந்தை இருந்தார். உங்கள் மகன் அப்பா இந்த போராட்டங்கள் வேண்டாம், உங்களுடைய அன்போடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம், நீங்கள் உங்கள் தொழில் வீடு என்று நீங்கள் இருந்துவிட்டு போங்கள் என்று உங்களிடம் கூறினால் உங்களுடைய பதில் என்னவாக இருக்க போகிறது? அதே போன்று உங்கள் தந்தை நேரடியாக வந்தால் அவரிடம் நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
மறுபடியும் எனது தந்தை என்னை பார்ப்பாராக இருந்தால் மிகவும் சந்தோஷப்படுவார். அதற்கு பிறகு அந்த டொப்பிக்கை எடுக்கவில்லை. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்றால் அது என்னுடைய மனதை தொட்ட கேள்வி. தந்தை என்னோட தந்தால் அவர் நான் வைத்தியர் ஆகிவிட்டேன் என்று தெரியாது. இப்போ வைத்தியத்துறையில் நான் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறேன் என்று தந்தை விளங்கி கொண்டால் அவர் என்னை அவர் நன்றாக சந்தோஷப்படுவார். அவர் கூட ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி என்னுடைய ஐசிஆர்சி லைனில் இருந்து வந்து ஐம்பது செகண்ட் தான் கதைத்தார். அப்போது என்னோட கேட்டார், போறியா? ஓம் போகிறேன். சந்தோஷம். அவனை அப்பாவை திருப்பி பார்க்கணும் தெரியவில்லை, போனால் எனக்கு சந்தோஷம் என்று சொன்னார். அதோட ஃபோன் கட் ஆகிவிட்டேன். டி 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 டின்னு. அது பிறகு அப்பாவுடைய குரலை நான் கேட்கவில்லை. அதுக்காகத்தான் மெடிசின் போனேன். அப்பா அந்த டொப்பிக்கை அப்படியே நிப்பாட்டுவோம். மகனுக்கு கூட இப்போது என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. பத்து வயது. நான் அவனை அறியாத பிள்ளையாகத்தான் வளர்த்து வருகிறேன். அவனுக்கு களவெடுக்கிறேன் என்றால் என்ன தெரியாது. இப்போ அப்பா எங்கே நிற்கிறேன் என்று கூட தெரியாது. அவன் அன்றை நான் போகும்போது எங்கே போனேன்னா யாழ்ப்பாணம் வேலைக்கு போயிருந்தேன் என்றால் என்னுடைய யூடியூப்பை வந்து நீங்கள் ஷேர் பண்ணவில்லையே. நான் இப்போது பார்த்தேன் உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ஃபேஸ்புக் எழுபத்தி நாலாயிரம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள். திடீரென்று நீங்கள் இதாக வந்து விட்டீர்கள். இப்போ என்ன சொல்ல, you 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 become famous.
famous ஆயிடுங்க,
அவன் இங்கிலீஷ் மட்டும்தான் கதைப்பான். You because famous how என்று கேட்டான். அப்போ நான் சொன்னேன் அவனுக்கு அப்பா நேர்மையாக நடந்து கொண்டேன், அதனால் எல்லாரும் என்னை விரும்பி கொண்டார்கள்னு சொல்லி. அப்போது நீங்கள் அவருடைய பிரச்சனை என்றால் அவருடைய யூடியூபில் மூன்றே மூன்று சப்ஸ்கிரைபராக இருக்கிறார். நானும் என்னுடைய ரெண்டு நண்பர்களும் மூன்று சப்ஸ்கிரைபர் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய யூடியூப்பை என்னுடைய ஃபேஸ்புக்கை ஷேர் பண்ணினால் எனக்கு இப்போ எவ்வளவு தரேன் நான் சொன்னேன், பொறுங்கோ அப்பிள்ளைக்குரிய யூடியூப் சேனல் ஒன்று நாங்கள் அவருடைய உலகம் எங்கேயோ இருக்கிறது. நான் இல்லை என்று சொன்னால் அவர் வளரும்போது அப்பா இப்படியானவர்கள், உன் தந்தை இப்படியானவர்கள் என்று சொல்லி இருந்து இப்போ என்னுடைய அப்பா பற்றி எவ்வளோ சொல்கிறார்கள் தானே பொது வழியில் எவ்வளவு நல்லவர் என்று. அது மாதிரி நான் இல்லை என்றால் என்னை பற்றியும் அவர்கள் தெரிந்து கொள்வார், மகன் தெரிந்து கொள்வார். அவன் என்ன மாதிரியே வளருவான். அதோட ஒரு டவுட்டுமே இல்லை. புலிக்கு பிறந்த பூனையாகாது திருப்பி அது குட்டி போட்டால்.
அதுவும் புரியாது. ஓகே, நன்றி. உண்மையில் மாற்றம் நிகழ்ச்சி எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்தே ஆரம்பித்திருக்கிறது. உண்மையில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது யாரை வைத்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் மிக நீண்ட காலமாக ஓடிக்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேல் இந்த நிகழ்ச்சியை நான் யாரை வைத்து ஆரம்பிக்க வேண்டும், யாரை வைத்து ஆரம்பிக்க வேண்டும், மாற்றம் என்ற ஒன்று எங்கிருந்து வரப்போகிறது என்று பார்த்திருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் மாற்றம் chavakachcheri வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களூடாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாற்றம் இன்று எங்கள் கலையகத்தில் நேரடியாக வந்து உலகுக்கே சொல்லியிருக்கிறது, இதுதான் மாற்றம் என்று. எனவே மக்கள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும், எந்த மாற்றம் எங்களுக்கு தேவை, எந்த மாற்றத்தை நாங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த மாற்றம் தொடரும். அடுத்த வாரம் இன்னும் ஒரு மாற்றம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.